இதுதான் உண்மை. யதார்த்த உண்மை என்ன என்றால், நாம் எவ்வளவு அதிகமாக நம்பிக்கை கொள்கிறோமோ, நம்பிக்கை வைக்கிறோமோ, நற்கருணை மீது, குறிப்பாக திருச்சபை மீதும் அந்த திருத்தந்தை மீதும் நாம் நம்பிக்கை வைத்து செயல்படும் போதுதான் நாம் அதிகமாக சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறோம். இதுதான் உண்மை, யதார்த்த உண்மை. அப்படி இருக்கும்போது கடவுள் எப்படி இப்படி சொன்னார்? அதுதான் நாம் தியானித்து பார்க்க வேண்டும், கண்டுபிடிக்க வேண்டும். கடவுள் இயேசு நமக்கு கொடுப்பது ஒரு சுமை. ஆனால் நாம் பிறவியிலேயே பிறந்திருப்பது ஒரு பெரும் சுமையோடு பிறந்திருக்கிறோம். அதான் கடவுளின் உறவற்ற நிலை, உறவு இல்லாத நிலை, சாவு என்று சொல்கிறோம். கடவுளின் உறவு இல்லாமல் நாம் பிறந்து கடவுளின் உறவற்றவர்கள் என்ற, அதாவது இயேசுவின் உறவற்றவர்கள் என்ற அந்த நிலை, அது ஒரு பெரும் சுமையாக நம்மிடம் இருக்கிறது. எவ்வளவுதான் இந்த உலகத்தில் பெரிய சுகபோக வாழ்வை அனுபவித்தாலும் நம்மிடம் உறவு இல்லை என்றால், அதான் அவர் பிரான்சிஸ் சேவியரும் லயோலா இஞ்ஞாசியாரும் பேசிக்கொண்டது. லயோலா இஞ்ஞாசியார் பிரான்சிஸ் சேவியரை இதை சொல்லிதான் அழைக்கிறார். ஐயா, நீ உலகத்தை ஆதாயமாக்கி கொண்டாலும் உன் ஆன்மாவை இழந்து விட்டால் உனக்கு என்ன பலன் என்று கேட்கிறார். அப்போதுதான் சிந்திக்கிறார் பிரான்சிஸ் சேவியர், ஆஹா, நாம் ஏதோ தவறாக சொல்லிவிட்டோமோ, தவறாக போய் கொண்டு இருக்கிறோமே, அதான் வெளியில் இருக்க அந்த சர்க்கரையை நோக்கி போகிறோமே, உள்ளே இருக்கும் பண்டத்தை மறந்து விட்டோமே என்று சிந்தித்துதான் அவர் நற்செய்தி அறிவிக்க தொடங்குகிறார். அதுபோன்றுதான் என்னென்றால், நமக்கு பெரும் சுமையாக இருப்பது எது என்று பார்க்க வேண்டும். உறவற்ற நிலை ஒரு பெரும் சுமை. நாம் உறவினர்களை இழந்து விட்டோம் என்றால் நாம் அப்பொழுது சோகத்தில் இருக்கிறோமா இல்லையா? அது போன்ற ஒரு நிலை. நாம் கடவுளை இழந்து விட்டோம், கடவுளின் உறவை இழந்து விடுகிறோம். அதை குறித்து நாம் பெரிதும் கவலைப்பட வேண்டுமே தவிர, இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய இந்த அனைத்து ஆசீர்வாதங்கள் எல்லாம் இந்த மறைவுரையில் வைத்தாரல்லோ, அந்த குறித்தெல்லாம் நாம் கவலைப்படக்கூடாது. நாம் எல்லாம் மனிதர்கள், எறும்புகள் அல்ல. மனித இனத்திற்கும் எறும்பு இனத்திற்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்கிறதோ அது போன்றுதான் நமக்கும் அந்த கடவுளின் உறவை தேடாதவருக்கும் உள்ள அந்த வேறுபாடு. நாமெல்லாம் கடவுளினம், கடவுளின் பிள்ளைகள். அந்த கடவுளின் உறவு கிடைக்கவில்லை என்று நாம் பெரும் கவலையோடு இருக்க வேண்டும். அதுதான் பெரும் சுமை. என்கிட்ட வாப்பா, நான் உறவு தருகிறேன், அந்த சுமையை உன்னிடம் இருந்து நான் நீக்கி விடுகிறேன். ஆனால் இந்த சுமையை பெற நான் தரும் சுமையை, நான் தரும் சோதனையை நீ சுமக்க வேண்டும். சோதனையில் நீ வெற்றி காண வேண்டும். என்ன வெற்றி காண வேண்டும்? உண்மையிலேயே நான் நற்கருணையை, நீ நற்கருணையை நம்புகிறாய் என்று நீ நிரூபித்து காட்ட வேண்டும். அவ்வளவுதான். அதுல இருந்து போக வைப்பதற்காக சில சில கஷ்டங்களை சாத்தான் கொடுப்பான். நீ அதையும் மீறி இதில் நம்பிக்கையில் நிலைத்து விட்டாய் என்றால் நான் தரக்கூடிய அந்த உறவு என்பது உன்னுடைய பெரும் சுமை என்ற அந்த உறவற்ற நிலையை போக்கிவிடும். அதான் இங்க சொல்றார். இப்ப வாசி பாருங்க, உங்களுக்கு புரியும். இயேசு கூறியது, பெரும் சுமை சுமந்து சோர்ந்து இருப்பவர்களே. சரியா? எப்படா கடவுளுடைய உறவை பெறுவது, ஏன் தான் இந்த உலகத்துல பிறந்தோம், என்னதற்காக தான் பிறந்தோம் என்று கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் தான் இந்த பெரும் சுமை சுமந்து கொண்டிருப்பவர்கள். அவர்களுக்கு அந்த உறவு கிடைத்து விட்டால் பிறந்ததன் பயன் என்ன என்று புரிந்துவிடும், அதில் மகிழ்ச்சி வரும். உலகத்தில் பிறந்து விட்டோம், நாம் கடவுளின் பிள்ளையாக மாறுவதற்காக இவ்வளவு துயரங்களை அனுபவிக்கிறோம், ஆனால் இந்த துயரங்கள் என்னையெல்லாம் ஒன்றும் செய்யாது. பேதுருவை தலைகீழாக சிலுவையில் அறைந்தார்கள். பேதுரு ஏன் பொறுத்து கொண்டார்? இந்த காரணத்திற்காக தான். நான் கடவுளுடைய பிள்ளையாக மாற இருக்கிறேன், இதெல்லாம் ஒரு சின்ன துயரம் எனக்கு என்று பொறுத்து கொண்டார் அல்லவா? அது போன்றுதான் இந்த இடத்துல சொல்றார், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள். இது மாதிரி கவலைப்படுறவங்க, ஏன்டா இந்த உலகத்துல பிறந்தோன்னு கவலைப்படுறவங்க யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் என்னை தேடி வாங்கன்னா, என்னையா நற்கருணை ஆண்டவரை தேடி வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றால் நற்கருணை ஆண்டவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். அந்த இளைப்பாறுதல் என்ன என்றால், நாம் அந்த உறவை பெற்றவுடன் அதுக்கப்புறம் நம்ம அலைய வேண்டிய தேவையில்லை. அதான் ரெஸ்ட் என்று சொல்லப்படுகிறது. நாம் அந்த உறவை பெற்றுவிட்டால் நாம் தேடிக்கொண்டே இருக்கிறோம் ஒரு ஊரை, அந்த ஊரை சென்றடைந்து விட்டால் அதுக்கப்புறம் தேடுவோமா? போய் ஓய்வு எடுத்து விடுவோம். அதுபோன்றுதான் நாம் கடவுளின் உறவை தேடிக்கொண்டே இருக்கும் பொழுது நாம் அந்த உறவை பெற்றவுடன் ஓய்வெடுக்கும் நிலைதான் நமக்கு அடுத்து காத்திருக்கிறது. ஆனால் அந்த ஓய்வு நிலையை பெற வேண்டும் என்றால் நீ தேட வேண்டும். தேட வேண்டும் என்றால் என்ன? சிறு சுமை. அது தேடும் அந்த செயல் என்பது சிறிய கஷ்டம். ஆனால் தேடிவிட்டால் நீ அடையும் இடம் என்பது சொர்க்கம். அதான் இங்க சொல்ற, அந்த கொஞ்சம் நீ மனக்கண்ணுப்பா, அதுக்காக நான் கொடுக்க போறேன். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஏன் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன்னா, நான் ஒரு பெரும் பாவி, இந்த சுமையோடு வர இருக்கிறேன், எனக்கு இந்த உறவு கிடைக்குமா என்று நாம் ஏங்கி தவிக்கும் பொழுது அவர் என்ன சொல்றார்? நான் உன்னுடைய பாவங்களை பார்க்க மாட்டேன் அப்பா, உன்னுடைய முயற்சியை தான் நான் பார்ப்பேன். நீ எவ்வளவு முயல்கிறாய் என்று பார்த்ததும் எனக்கு கனிவுள்ள மனது இருக்கிறதால் நான் உன்னிடம் தாழ்மையோடு நடந்து, மனத்தாழ்மையோடு நடந்து உனக்கு அந்த உறவை கொடுத்து விடுவேன். உன்னை தண்டிக்க வேண்டிய பாவங்களை, நீ செய்த பாவங்களை நான் பார்க்க மாட்டேன். அதுதான் இந்த இடத்துல கனிவும் மனத்தாழ்மை உடையவன். நான் பாவத்தை பார்க்கவில்லை, உன்னுடைய முயற்சியை மட்டும்தான் பார்க்கிறேன். அது என்ன அந்த முயற்சி? ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு, அதான் நம்முடைய முயற்சி. நீ இந்த முயற்சி செய். எந்த முயற்சி? சாத்தான் கொடுக்கக்கூடிய அந்த சிலுவை நற்செய்தி என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த சோதனைகளை நீ என் மனம் வந்து ஏற்றுக்கொள். எனக்காக, என் உறவை பெறுவதற்காக நீ அந்த சோதனைகள் எல்லாம் ஏற்றுக்கொள் என்று சொல்ற. ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். நான் எப்படி அந்த சோதனையெல்லாம் ஏற்றுக்கொண்டு கடவுளின் உறவை தேடினேனோ அதுபோன்று நீங்களும் இந்த சுமைகளை, இந்த சின்ன சின்ன சோதனைகளை ஏற்றுக்கொண்டால் அந்த பெருஞ்சுமை என்ற அந்த உறவற்ற நிலை போகி உறவு பெற்ற நிலை வந்துவிடும். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அந்த உறவு பெற்றதும் உங்களுக்கு உங்கள் உள்ளத்தில் இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் அழுத்தாது. நம்ம என்ன நினைக்கிறோம், இதான் பெரிய சுமை நினைக்கிறோம். இல்லை, இதை விட பெரிய சுமை ஒன்று உள்ள இருக்கிறது. இதுதான் இனிப்பு என்று அவர் சொன்னார் அல்லவா? வெளியில் இருக்க வட்டம் அல்ல, இதை விட பெருசு உள்ளே இருக்கிறது. அதனால் அந்த உறவற்ற நிலையை போக்கி உறவு பெற்ற நிலையை அடைய வேண்டும் என்றால் நீ வெளியில் இருக்கக்கூடிய அந்த இனிப்பை பார்க்கக்கூடாது, அதை மீறி உள்ளே வர பார்க்க வேண்டும். இந்த சின்ன சின்ன வசதியோட வசதி வாய்ப்பை தேடி ஓடிக்கொண்டு ஆண்டவரை மறந்துவிடக்கூடாது. சின்ன சின்ன வசதி வாய்ப்பை தரக்கூடியதான் மற்ற நம்பிக்கைகள். அருங்கொடை இயக்கத்திலிருந்து வெளியில் போக போக அனைத்துமே எதை காட்டுகிறது? நமக்கு வசதியான வாழ்வை காட்டுகிறது. அதனால் அந்த வசதிகளை தேடி ஓடி சோதனையிலிருந்து விடுபட்டு விட எண்ணுவது என்பது என்னுடைய உறவு கிடைக்காத நிலையை உனக்கு தந்துவிடும். அதனால் நீ சோதனையை ஏற்றுக்கொண்டு நீ திருச்சபைக்குள்ளரே இரு, அங்கே போவேன் மிரட்டாதே தயவு செய்து. இங்கே விட்டுட்டு நாங்கள் அங்கே போறோம், அந்த அருங்கொடை இயக்கம் இங்கே இல்லை என்றால் நாங்கள் போய்விடுவோம் என்றெல்லாம் மிரட்டி நற்கருணையை மறந்து செயல்படாதீர்கள். நற்கருணை தான் முக்கியம். உள்ளே இருக்கும் பண்டம் தான் முக்கியம், வெளியே இருக்கும் இனிப்பு முக்கியம் அல்ல. அருங்கொடைகள் என்பது வெளியில் இருக்கும் இனிப்புகள், அடையாளங்களும் அருங்கொடைகளும் அது முக்கியமல்ல. அது நிலைவாழ்வை தராது. நிலைவாழ்வை தரக்கூடியது எது என்றால் நற்கருணை மீது உள்ள நம்பிக்கையும் கடவுளின் குடும்பத்தின் மீது உள்ள நம்பிக்கையும் தான். கடவுள் குடும்பம் என்பது அந்த சபைகளில் இல்லை. எனவே அங்கே போவன் என்று மிரட்டாதீர்கள் திருச்சபையை. அந்த குருக்கள் சொல்லிதான் தருவார்கள் தவறு தவறாக. எந்த குருக்கள்? இந்த மிரட்டுகின்ற குருக்கள், அருங்கொடை குருக்கள் இருக்கிறார்களே, நீங்கள் இங்கே நடத்தவில்லை என்றால் அனைவரும் போய்விடுவார்கள் என்று ஆயர்களை மிரட்டுகிறார்களே, அந்த குருக்கள் தான் யார் என்றால் இந்த எறும்பு போன்றவர்கள். அதில் ஒருவராக தான் அநேகமாக இந்த ஆரோன் பாதரம் இருப்பார் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அந்த பிரசங்கம் ஆரம்பிக்கும் முறையே அந்த முறை. கொஞ்ச நேரம் அப்படி கண்ணை மூடிக்குவாரு. கண்ணை மூடிட்டு என்ன வரும்னு எனக்கு தெரியல. அப்படியே வந்தாலும் தூயாவின் தூண்டுதல் வரணும். வரலையே. நீங்க வளமை நற்செய்தியில வருது. அப்ப அந்த 2 நிமிஷம் ஏன் வேஸ்ட் பண்றீங்க? Waste of time. அதுக்கப்புறம் வார்த்தை சொல்லுவார். என்ன 2 3 எந்த வார்த்தை, என்ன வார்த்தை சொல்லுவார்? அந்த நாளை கொடுத்ததற்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. ஏன் நன்றி சொல்லலைன்னா அந்த நாளை கொடுக்க மாட்டாரா? இந்த நன்றி எதிர்பார்க்கவில்லை கடவுள். திருப்பலி என்ற நன்றி எதிர்பார்க்கிறார். நன்றி செலுத்த இங்க திருப்பலி கூடி இருக்கோம் சொன்னீங்கன்னாலே அந்த விசுவாசம் வளரும். அது என்ன தனியா எடுத்து நன்றி செலுத்துகிறோம்? நன்றி நன்றி எல்லாம் சொல்லாதேன்னு சொல்லிட்டார், பல முறை சொல்லிட்டார். அப்புறம் அது தோத்திரம் இது தோத்திரம் இதெல்லாம் வேண்டியதில்லை. நேரா விஷயத்துக்கு வாங்க. என்ன விஷயம்? அதுக்கே நேரம் பத்தல, பறந்துகிட்டு போறோம். அப்படி இருக்கையில நீங்க நன்றி எல்லாம் சொல்லி கண்ணை மூடி 10 நிமிஷம் வேஸ்ட் பண்ணி இதெல்லாம் வேஸ்ட். நீ தியானிச்சு என்னத்த உண்மையை கண்டுபிடிச்சிட்டீங்க?
வளமை நற்செய்தியை போதிக்கிறீங்க. கண்ணை மூடிட்டு நீங்க வந்து சிலுவை நற்செய்தியை போதிச்சா சரி நான் சொல்றது தப்புங்களா? வளமை நற்செய்தியை போதிக்கிறதுக்காக 2 நிமிஷம் கண்ணை மூடிட்டு தியானிக்கணுமா? அதனால இந்த அடையாளங்களாம் எதை காட்டுகிறேன் என்றால், இவர் அந்த உறவை கேட்காதவர், இவர் இந்த சிற்றின்பத்தில் நாட்டம் கொண்டவர். சிற்றின்பம் என்றால் அந்த இனிப்பு, பெரிய இனிப்பு உள்ளே இருந்தாலும் வெளியே இருக்கக்கூடிய சின்ன இனிப்பை தேடி அந்த எறும்பு செல்வது போல் சின்ன சின்ன விஷயங்கள். அதுதான் அவர் என்ன சொல்கிறார், அனைத்து ஆசீர்வாதங்களும் பெறும் நிலை என்றால் இளைப்பாறுதல் நிலை என்று சொல்கிறார். அப்படியே மனசெல்லாம் கஷ்டமாயிடுச்சு, என்ன பண்றது? அதான் சொல்றார் இயேசு, ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது. புரியுதா? அதோடு ஒப்பிட்டு பாருங்கள், உறவற்ற நிலை பெரிதா அல்லது சோதனை பெரிதா என்று பாருங்கள். உறவற்ற நிலையே பெரிது. நாம் நம் தாய் தந்தையர்களை இழக்கும் சூழ்நிலை வருகிறது, மரண படுக்கையில் இருக்கிறார்கள். அப்பொழுது விழித்திருக்க பார்ப்போமா, உறங்கி நன்றாக ஏசியை போட்டு உறங்கி எழ பார்ப்போமா? யோசித்து பாருங்கள். நாம் விழித்திருந்தால் அவரை காப்பாற்ற முடியும் என்ற நிலை இருக்கும் பொழுது நாம் உறங்கச் செல்லக்கூடாது. அது போன்ற நிலைதான் இங்கே சொல்கிறார். கடவுளின் உறவை பெறுவது என்பது ஒரு தாய் தந்தையை நாம் இழந்து விடாத நிலை, அவர்கள் நம்மோடு இருந்து உறவோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலை. அதை பெற வேண்டும் என்றால் நான் விழித்திருக்க வேண்டும். அப்படின்னா அந்த சோதனையை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நுகமும் அந்த சுமையும் ரொம்ப எளிதானது. அதான் இங்க சொல்றார், ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது. எனவே ஏசாயா இந்த நேரம் இல்லாததால் ஏசாயை பார்க்க வேண்டாம். ஏனென்றால் ஏசாயா என்பது எல்லோருமே வந்து உருவகம். ஏசாயாவில் எல்லாமே உருவகமாக சொல்லப்பட்டிருப்பதால் ஒவ்வொரு உருவகத்தையும் விளக்கும் பொழுது நேரம் ஆகிக்கொண்டே இருக்கும். ஏற்கனவே பல முறை பார்த்து விட்டோம். இதுவும் கடவுளின் குடும்பத்தை குறித்த உருவகமும் நற்கருணை ஆண்டவர் நம்பிக்கை கொள்வதுதான். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களே புதிய ஆற்றல் பெறுவர் அப்படின்னு வருது இல்லையா? அதெல்லாம் அதான் ஆண்டவர் மேல்னா நற்கருணை ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்னா என்ன நம்பிக்கை? அந்த கடவுளின் உறவு கிடைக்கும் என்ற நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர்னா அந்த கடவுளின் உறவு பெற்ற அந்த ஆற்றலை பெறுவர். கழுகுகளை போல் ரெக்கை விரித்து உயரே செல்வர், அவர்கள் ஓடுவர், களைப்படையார், நடந்து செல்வர், சோர்வடையார். இதெல்லாம் எதை சொல்கிறது என்றால், அந்த சோதனையில் நாம் களைப்படைய மாட்டோம். சோதிக்கப்படும் பொழுது நடந்து செல்வோம். நாம் சுகபோக வாழ்வை தேடி வாகனங்களை தேட மாட்டோம். எதுவா இருந்தாலும் எளிமையாக நடந்து செல்வோம். நடந்து செல்லும் பொழுது இது மாதிரி அந்த நடந்துன்னா நீங்க நஜ நடப்பு இல்லை, அந்த சோதனையில் நாம் எது எளியதோ அதை எடுத்துக்கொள்கிறோம். சோதனையை வெல்வதற்கு என்று ஒரு சுகபோக வழியை எடுக்காமல் நடந்து செல்லும் வழி, அந்த சோதனை கடப்பதற்கு நாம் ஒவ்வொரு படியையும் நானே கடந்து செல்வேன் என்ற அந்த நிலையை தேர்ந்தெடுப்போம். அப்படி தேர்ந்தெடுத்தாலும் நம்ம மீது இருக்கும் அந்த ஆர்வம் நம்மை சோர்வடைய செய்யாது. அதாவது எப்படின்னா, நம் தாயோ தந்தையோ மரணப்படுக்கையில் இல்லாட்டி நோய் வாய்ப்பட்டு படுத்திருக்கும் பொழுது அந்த நோயிலிருந்து காப்பாற்ற இரவு முழுவதும் முழித்திருந்து இந்த மருந்தை கொடு என்று ஒரு டாக்டர் சொல்லும் பொழுது, உண்மையிலேயே யாருக்கு அந்த தந்தை மீதோ தாய் மீதோ பாசம் இருக்கிறதோ அந்த நபருக்கு அந்த உறக்கம் வராது, விழித்திருப்பார். அந்த இரவு முழுவதும் விழித்திருந்து அந்த மருந்தை கொடுத்து எப்படியாவது காப்பாற்றி விடுவார்கள். அரை மணி நேரத்துக்கு ஒரு மருந்துமா, இல்லாட்டி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மருந்துமா, அதை கொடுத்து எப்படியாவது அவர்களை காப்பாற்றி விடுவார். அதுதான் நீங்க சொல்கிறார். அந்த உறவை நாம் பெற வேண்டும் என்றால் நாம் சோர்வடையக்கூடாது. எதுல? சோதிக்கப்படுவதில். ஐயோ எனக்கு அந்த முடியுமானால் இந்த துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும் என்று இயேசு சொன்னார் அல்லவா? அது சொல்ல பொழுது அவர் மேற்கொண்டு உன்னை சொன்னார். அதை சொல்லாமல் இருந்திருந்தால் இயேசு அன்று தோற்றிருப்பார். என்ன சொன்னார் என்றால், இருந்தாலும் உமது சித்தத்தின்படியே ஆகட்டும், எனது சித்தத்தின்படி அல்ல என்று சொன்னார். எனவே இந்த குடும்பம் எனக்கு வேண்டும், ஆனாலும் அந்த குடும்பம் கொடுக்கக்கூடிய நிலையிலேயே இந்த துன்ப கிண்ணம் என்ன விட்டு அகலும் என்றால் அகற்றி விடுங்கள். இல்லை, இது பெற்றால்தான் இந்த சோதனை, இந்த சிலுவையை நான் ஏற்றுக்கொண்டால்தான் இந்த குடும்பம் வரும் என்றால் அதுபடியே ஆகட்டும். அதான் அவருடைய சித்தம், கடவுளுடைய சித்தம். அதனால் உமது சித்தத்தின்படி ஆகட்டும் என்று கடவுளிடம் சொன்னார் அல்லவா? அது போன்றுதான் நாம் சொல்லணும். நமக்கு யாருக்கும் சோதனை பிடிக்காதான், கஷ்டம் வரும், எனக்கும் வருகிறது, எல்லாருக்கும் வருகிறது. என்னை விட அதிகமாக கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் இல்லை என்று நானும் நினைக்கிறேன், நீங்களும் நினைக்கிறீர்கள். ஆனால் அதில் நாம் சோர்வடைந்து உடனே அந்த கஷ்டத்திலிருந்து விலக அருங்கொடை இயக்கத்தில் சேர வேண்டும் என்றோ, எந்த ஒரு சபையில் சேர வேண்டும் என்றோ, ஐயப்ப சாமி மலையில் சென்று அந்த இயேசுதாஸ் மாறிவிட்டார் அல்லவா, அது போன்றோ நாம் வேற நம்பிக்கையை தேடி இந்த சோர்வடையும் நிலையை விட்டு வெளியேற நாம் அங்கு சென்று விடக்கூடாது. இப்படி நாம் சென்று விட்டோம் என்றால் என்ன சொல்கிறோம் மறைமுகமாக என்றால், எங்க அப்பா செத்து போனாலும் பரவாயில்ல, நான் தூக்கம் தான் முக்கியம், நான் போய் தூங்குவது போல். என்னுடைய கடவுளின் உறவு கிடைக்கல என்றாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த கஷ்டங்கள் தான் எனக்கு இது வேண்டும், இந்த துன்பக்கிண்ணம் என்னை விட்டு அகல வேண்டும் என்று நாம் அவரை விட்டு அவருடைய உறவை முறித்து கொண்டு வெளியேறுவதாக பொருள்படுகிறது. எனவே இதுதான் ஏசாயாவும் சொல்கிறார். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமென்.